கடவுள் சந்தர்ப்பத்தை தருவார். அதை வரமாகவோ அல்லது சாபமாகவோ மாற்றுவது நம் கையில் தான் உள்ளது அன்பர்களே. அப்பேற்பட்ட ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த ஆராதனை. எனவே இந்த ஆராதனை முழுமையாய் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அப்பேற்பட்ட சந்தர்ப்பம் தான் திருப்பலிகள். அப்பேற்பட்ட சந்தர்ப்பம் தான் நாம் ஜெபிக்கிற அன்னை மரியாளோடு நாம் ஜெபிக்கிற ஜெபமாலை. எனவே இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு உறவுகளே, பல வேளைகளில தனிமைகள், பல வேளைகளில வாழ்வியல் போராட்டங்கள், பல வேளைகளில நாம் சந்திக்கிற கஷ்டங்கள், ரணங்கள், வெளியில் சொல்ல முடியாத நம்முடைய வாழ்வியலில கண்ணீரோடு இருக்கிற கசப்பான அனுபவங்களை எல்லாம் எப்படி வெற்றி கொள்வது, இவற்றிலிருந்து நாம் வெளிவர ஆண்டவரிடம் எப்படி ஜெபிப்பது? இறைவார்த்தையோடு சொல்ற அன்பர்களே, திருப்பாடல் 73 25வது வார்த்தை எடுங்க. திருப்பாடல் 73 25வது வார்த்தை, விண்ணுலகில் உம்மையன்றி எனக்கு இருப்பவர் யார்? குறிப்பா இந்த திருப்பாடல் யாரும் இல்லாத சூழ்நிலையில உனக்காக ஆண்டவர் இருப்பார் என்று எண்பித்து காட்டுகிற, வெளிப்படுத்துகிற திருப்பாடல் உறவுகளை. விண்ணுலகில் உம்மையன்றி எனக்கு இருப்பவர் யார்? ஆண்டவர் உனக்காய் விண்ணுலகில் இருக்கிறார். மண்ணுலகில் மனுஷங்க இருக்கிறாங்களோ இல்லையோ, திருப்பாடலை வாசி, திருப்பாடலை வாசி ஜெபி. பிரியமான இறை உறவே, ஆண்டவர் உனக்காக இருக்கிறார். விண்ணுலகில் அவர் உனக்காக காத்திருக்கிறார். ஆசீர்வாதங்கள் உன் மீது பொழிந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, ஆசீர்வதிங்க ஜெபிங்க. உங்கள் கஷ்டங்கள், உங்கள் கவலைகள் இன்னைக்கு இந்த சூழல்ல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்துல உங்கள் மனதில் என்னவெல்லாம் ரணங்கள் இருக்கிறதோ அவை அனைத்தையும் ஆண்டவர் போக்கிக் கொண்டிருக்கிறார். அவை அனைத்திலும் இருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தந்து கொண்டிருக்கிறார். உங்களை அவர் தொட்டு கொண்டிருக்கிறார். எனவே தொடர்ந்து வாசிக்கிறேன். மண்ணுலகில் வேறு விருப்பம் உம்மையன்றி எனக்கு ஏதும் இல்லை. ஆண்டவரே, நான் யாரையுமே நம்பல, நீங்க தான் எனக்கு வழி, நீங்க தான் என்னோட ஆசீர்வாதம். ஆண்டவரே, நான் உம்மை முன்னிறுத்தி நான் இந்த வேலைக்கு போறேன். ஆண்டவரே, நான் சந்தித்த அவமானத்துக்குரிய இடத்துல அப்பா உங்களை முன்னிறுத்தி நான் சொல்லுகிறேன். ஆண்டவரே, நான் எங்க தோற்று போனேனோ அந்த இடத்துல இறைவா உம்மை முன்னிறுத்தி உம்மை கரங்கள் பிடித்துக் கொண்டு நான் செல்கிறேன். எனக்கு என்னோடு வாருங்க, எனக்கு வெற்றியை கொடுங்க கேளுங்க. நீங்க ஜெபிக்கிற இந்த நேரம் அவர் உங்களோடு வருகிறார். நீங்கள் வீழ்ந்த அதே இடத்துல நீங்கள் நிமிர்ந்து நிற்கும்படியாய் ஆண்டவர் உங்களை சாட்சியப்படுத்துவார். அடுத்த வார்த்தை வாசிக்கிறார். திருப்பாடல் 73 26வது வார்த்தை எடுத்து வாசிங்க, என்னோடு சேர்ந்து வாசிங்க. எனது உடலும் உள்ளமும் நைந்து போயின. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அப்பா என்னால முடியல, ஆண்டவரே நான் துவண்டு போய் இருக்கிறேன், ஆண்டவரே என்னால் யோசிக்க முடியல, என்னால் சிரிக்க முடியல, என்னால் செயல்பட முடியல, அப்பா என்ன தொடுங்க, உங்கள் கவலைகள் எல்லாம் அவருடைய எடுத்து வைங்க. அதான் ஆசிரியர் எழுதுகிறார், என் உடலும் உள்ளமும் நைந்து போயின, கடவுளே என் உள்ளத்திற்கு அரணும் என்றென்றும் எனக்குரிய பங்கு ஆவார்.
நான் உடைந்து போய் இருக்கிறேன். அந்த தருணத்துல இந்த கடவுள் என்னுடைய பங்காய் மாறுகிறார். அவர் எனக்கு அரணாக இருக்கிறார், என்னுடைய பாதுகாப்பாக இருக்கிறார், என்னுடைய ஆசீர்வாதமாய் இருக்கிறார், என்னுடைய ஒளியாக இருக்கிறார், என்னுடைய வழியாக இருக்கிறார். எனவே பிரியமான இறை உறவுகளை, துன்ப வேளையில திருப்பாடலை எடுத்து வாசிங்க, இந்த திருப்பாடலோடு சேர்ந்து செபிங்க. இந்த நாளே, இந்த நிமிடமே வல்லமையான இறைவன் உங்களை தொடுவார். உங்கள் தனிமையிலிருந்து, உங்கள் மன போராட்டத்திலிருந்து, உங்கள் வாழ்வியல் கஷ்டங்களிலிருந்து ஆண்டவர் கிருபையால் மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள். இந்த நாளும் இனிய நாளாகவே நமக்கு இருக்கும். பிரியமான இறை உறவுகளை செபிப்போம். அப்பா நன்றி. எங்கள் தனிமைகள், எங்கள் கவலைகள், எங்கள் வாழ்வியல் போராட்டங்கள், நாங்கள் சந்திக்கிற அவமானங்கள், உடல் உபாதைகள், வெளியில் சொல்ல முடியாத பாரங்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். பிள்ளைகள் என்னவெல்லாம் கமெண்டில் அனுப்பி கொண்டிருக்கிறாங்களோ, ஃபாதர் ஜெபிங்க, அது எங்களுக்காக வேண்டுங்க, என் குடும்பத்துக்காக வேண்டுங்க, என் பிள்ளைக்காக வேண்டுங்க, என் வீட்டுக்காக ஜெபிங்க, உடல் சுகத்துக்காக ஜெபிங்க, என்னவெல்லாம் கருத்துக்களை வைக்கிறார்கள் அப்பா உன் பாதத்தில் வைக்கிறேன். என்னவெல்லாம் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள் ஒவ்வொன்றையும் உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். அப்பா நீங்க தொடுங்க ஆண்டவரே. உங்கள் வாஞ்சையோடு கேட்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உமது பெயரால் ஆசீர்வாதமாய் நீங்கள் அறுவடை செய்வீர்கள். நம்பிக்கையோடு விண்ணப்பங்கள் வைக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் கிருபையிலே ஆசீர்வாதத்தை பார்ப்பீர்கள். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் இதோ உங்கள் கவலையிலிருந்து விடுதலை தருகிறார். வல்லமையான இறை கிருபையில நீ விழுந்த இடத்துல மகிழ்ச்சியாய் எழுவாய். மீண்டும் சொல்கிற, நீ விழுந்த இடத்துல மகிழ்ச்சியாய் எழுவாய். எனவே தொடர்ந்து ஜெபிங்க. உங்கள் விண்ணப்பங்கள் ஆண்டவர் வைங்க, ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவார். உங்கள் தேவைகளை தொடர்ந்து கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். God bless you. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரில இன்றைக்கு மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள், ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். இறைவன் உங்களோடு வருகிறார். அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.